அனைவருக்கும் வணக்கம். Welcome to jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் இன்னொரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். கதையோட பேர் வந்து மாம்பழ வியாபாரி. மாம்பழ வியாபாரி முரளி ஒரு நாள் பூஞ்சோலை என்ற கிராமத்தின் தெரு வழியே சென்று கொண்டிருந்தான். தெரு நடுவே வேப்ப மரம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த வேப்ப மர நிழலில் ஏராளமான சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். முரளி தனது பழக்கூடையை வேப்ப மர நிழலில் இறக்கி வைத்தான். பின்னர் அருகே இருந்த தெரு குழாயை நோக்கி நடந்து சென்றான். தாகம் நாக்கை வரட்டுகிறது. குழாயில் நீர் அருந்தினால் இதமாக இருக்கும் என்று மனதில் எண்ணிக்கொண்டவனாய் தெருக்குழாயின் அருகே சென்று நீர் அருந்தினான். அதே நேரத்தில் வேப்பமர நிழலில் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களோ பழக்கூடையினை சூழ்ந்து கொண்டனர். முரளி வருவதற்குள் கூடையிலிருந்த பழங்களை எல்லாம் வேறு இடத்தில் மறைத்து வைத்து விட்டனர். நீண்ட நேரமாக தெருக்குழாய் தண்ணீரை குடித்து தனது தாகத்தை தீர்த்து கொண்டான் முரளி. பின்னர் அவன் மெல்ல தனது பழக்கூடையை எடுக்க வேண்டி வேப்ப மரத்தடிக்கு வந்தான். அங்கே தனது பழக்கூடையானது காலியாக இருப்பதை கண்டதும் அதிர்ச்சி அடைந்து விட்டான். அடடே, பழக்கூடையானது காலியாக இருக்கிறது, இதில் இருந்த பழங்களை எல்லாம் யார் எடுத்திருப்பார்கள் என்று கவலையடைந்தான் முரளி. அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை ஓரக்கண்ணால் கவனித்தான். சிறுவர்கள் உள்ளுக்குள் சிரித்து கொண்டும் அவரை பார்த்து கேலி செய்து கொண்டும் இருப்பதை பார்த்ததும் முரளிக்கு சிறுவர்கள்தான் பழங்களை எடுத்திருக்க வேண்டும் என்பது புரிந்தது. உடனே அவன் சிறுவர்களை எல்லாம் தன்னருகே வருமாறு அழைத்தான். அன்பு சிறுவர்களே, நீங்கள் என் கூடையிலிருந்து பழத்தை எடுத்திருந்தால் அதனை உடனடியாக திருப்பி கொடுத்து விடுங்கள். இல்லையென்றால் இன்று என்னுடைய வியாபாரம் கெட்டுவிடும் என்று கூறினான். பழத்தை எடுத்த சிறுவர்களோ முரளியிடம் ஆத்திரம் வருவது போன்று நடித்தனர். பழக்காரரே, நாங்கள் எதற்காக உமது கூடையிலிருந்து பழங்களை எடுக்கின்றோம்? நீர் கூடையில் பழங்களை வைத்துச் சென்றதே எங்களுக்கு தெரியாதே. அப்படி இருக்கையில் நாங்கள் எப்படி பழங்களை எடுத்தோம் என்று சொல்லலாம்? நாங்கள் என்ன திருடர்களா என்றனர். அதை கேட்டதும் முரளிக்கு என்ன செய்வதென்று ஒன்றும் புரியாமல் கவலையடைந்தான். பின்னர் வேறு வழி இல்லாமல் வெறும் கூடையுடன் அங்கிருந்து கிளம்பினான். முரளி அந்த இடத்தை விட்டு கிளம்பியதும் சிறுவர்கள் எல்லோரும் தாங்கள் விளையாடுவதை விட்டுவிட்டு ஒன்று கூடினர். தாங்கள் மறைத்து வைத்திருந்த பழங்களை எடுத்து ஆசை தீர சாப்பிடத் தொடங்கினர். நண்பர்களே, நாம் காசு எதுவும் கொடுக்காமல் சும்மாவே பழங்களை சாப்பிடுகிறோம். நாம் எல்லாரும் அதிர்ஷ்டக்காரர்கள்தான் என்றான் ஒரு சிறுவன். நண்பர்களே, நாம் திருடி சாப்பிடுகின்ற இந்த பழங்கள் எல்லாம் மிகவும் ருசியாகத்தான் இருக்கின்றன. இனிமேல் நாம் தினமும் பழங்களை திருடி சாப்பிடுவோம் என்றான் இன்னொருவன். அதனை கேட்ட எல்லா சிறுவர்களும் மகிழ்ச்சியுடன் ஆம் என தலையாட்டினர். அப்போது ஒரு மரத்தடியில் ஒளிந்திருந்த முரளி வெளியே வந்தான். அவனை கண்டதும் சிறுவர்களின் முகம் பேயறைந்தது போல் ஆனது. பசங்களா, பழங்களையே பார்க்கவில்லை என்று சொன்னீர்கள், இப்போது எங்கிருந்து அவை வந்தன என்றான். சிறுவர்கள் தலை குனிந்தனர். பிள்ளைகளே, இன்று என் வியாபாரமே போய்விட்டது. பரவாயில்லை, இந்த பழங்களை நான் உங்களுக்கு கொடுத்ததாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று ஒரு நாள் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் பட்டினி கிடப்போம். பரவாயில்லை, நீங்கள் இனிமேல் திருட்டு பொய் சொல்ல மாட்டேன் என எனக்கு வாக்கு கொடுங்கள் என்றான். சிறுவர்களின் மனம் உடைந்தது. மாமா, எங்களை மன்னித்து விடுங்கள். உங்கள் சூழ்நிலை புரியாமல் நாங்கள் நடந்து கொண்டோம். இனிமேல் திருட மாட்டோம், இது சத்தியம் என்றனர். முரளியும் சிறுவர்களை திருத்திய மகிழ்ச்சியில் வீடு திரும்பினான். இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.